கனடாவில் அதிக வருமானம் ஈட்டுவோருக்கும் குறைந்த வருமானம் ஈட்டுவோருக்கும் இடையிலான வருமான இடைவெளி 2025ஆம் ஆண்டின் முதல் காலாண்டில் வரலாறு காணாத அளவுக்கு அதிகரித்துள்ளதாக கனடாவின் புள்ளி விபர திணைக்களம், அதாவது ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் கனடா, புதன்கிழமை வெளியிட்ட அறிக்கையில் தெரிவித்துள்ளது. கோவிட்-19 பெருந்தொற்று தொடங்கியதிலிருந்து இந்த இடைவெளி ஒவ்வொரு ஆண்டும் தொடர்ந்து அதிகரித்து வருவதாக அந்த அறிக்கை சுட்டிக்காட்டுகிறது. 2025ஆம் ஆண்டின் முதல் 3 மாதங்களில் அதிக வருமானம் பெறும் முதல் 40% குடும்பங்களுக்கும் குறைந்த வருமானம் பெறும் கடைசி 40% குடும்பங்களுக்கும் இடையிலான செலவிடக்கூடிய வருமானத்தின் பங்கு வித்தியாசம் 49% புள்ளிகளாக உயர்ந்துள்ளது. இது ஒரு ஆச்சரியமான செய்தி அல்ல என்கிறார் கனடிய கொள்கை மாற்று மையத்தின் மூத்த ஆய்வாளரான கேத்ரின் ஸ்காட். தற்போதைய பொருளாதாரத்தின் நிலையற்ற தன்மை குறிப்பாக வேலை தேடும் இளைஞர்களுக்கு பெரும் பொருளாதார நெருக்கடியை உருவாக்குவதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த வருமான இடைவெளி அதிகரிக்க முக்கிய காரணம் அதிக வருமானம் பெறும் குடும்பங்கள் முதலீடுகள் மூலம் பெரும் லாபம் ஈட்டியது தானாம். அதே சமயம் குறைந்த வருமானம் பெறும் குடும்பங்களின் ஊதியங்கள் வீழ்ச்சி அடைந்ததும் தான் இதுக்கான காரணம் என்று புள்ளி விவர திணைக்களம் விளக்குகிறது. பெருந்தொற்று காலத்தில் அதிக வருமானம் ஈட்டும் பலரது வருமானம் குறையவில்லை என்றும் அவர்கள் தங்கள் வேலைகளை தக்க வைத்துக் கொண்டதாகவும் ஸ்காட் கூறியுள்ளார். மிக முக்கியமாக அந்த நேரத்தில் முதலீட்டு சந்தைகளில் ஏற்பட்ட மிகப்பெரிய ஏற்றத்தை தங்களுக்கு சாதகமாக பயன்படுத்தும் நிலையில் அவர்கள் இருந்தார்கள் என்றும் அந்த வளர்ச்சி இன்னும் தொடர்கிறது என்று அவர் கூறியுள்ளார். வருமான பங்கீட்டில் கடைசி 20% இடத்தில் உள்ளவர்கள் கடந்த ஆண்டை விட செலவிடக்கூடிய வருமானத்தில் 3.2% என்ற மிக குறைந்த வளர்ச்சியையே கண்டுள்ளார்கள் என்றும் இதற்கு காரணம் அவர்களின் சராசரி ஊதியம் 0.7% குறைந்ததாகவும் கூறப்பட்டுள்ளது. அதே சமயம் அதிக வருமானம் பெறும் முதல் 20% குடும்பங்கள் கடந்த ஆண்டை விட 7.7% வருமானம் அதிகரிப்பால் பயனடைந்துள்ளார்கள் என்றும் கூறியுள்ளார்கள். இது மற்ற அனைத்து வருமான குழுக்களை விட மிக வேகமான வளர்ச்சியாகும் என்றும் சொல்லப்படுகிறது. வருமான இடைவெளியைப் போலவே செல்வ இடைவெளியும் அதிகரித்துள்ளதாக கூறப்படுகிறது. கனடாவின் மொத்த குடும்ப செல்வத்தில் 64.7% முதல் 20% செல்வந்தர்களை வைத்துள்ளார்களாம். அவர்களின் சராசரி குடும்ப சொத்து மதிப்பு 3.3 மில்லியன் டாலர்களாகுமாம். இதற்கு நேர்மாறாக கடைசி 40% இடத்தில் உள்ள குடும்பங்கள் நாட்டின் மொத்த செல்வத்தில் வெறும் 3.3% மட்டுமே கொண்டுள்ளார்களாம். இவர்களின் சராசரி குடும்ப சொத்து மதிப்பு $85,700 இருப்பதாக சொல்லப்படுகிறது. 2008-2009 பொருளாதார மந்த நிலைக்கு பிறகு அதிகரித்து வரும் வருமான ஏற்றத்தாழ்வு குறித்து ஒரு உண்மையான விவாதம் நடந்துள்ளது. ஆனால் தற்போது அது போன்ற ஒரு விவாதம் நடப்பதாக தெரியவில்லை என்று ஸ்காட் சுட்டிக்காட்டியுள்ளார். வரலாறு காணாத இந்த மிகப்பெரிய இடைவெளி குறித்த இந்த தகவல் ஒரு எச்சரிக்கை மணி. இதை நாம் இப்படியே தொடர அனுமதிக்க முடியாது. நமது பொருளாதாரத்தின் கட்டமைப்பு மற்றும் அதன் பகிர்ந்து அளிப்பு முறைகளில் நாம் உடனடியாக கவனம் செலுத்த வேண்டும் என்று அவர் எச்சரித்துள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. கனடிய செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள எங்களுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து இணைந்திருங்கள். அது மட்டுமல்லாமல் கனடிய செய்திகளை வாட்ஸ்அப் மூலம் பெற்றுக்கொள்ள எங்களுடைய வாட்ஸ்அப் குழுவில் இணைந்து கொள்ளுங்கள். அதுக்கான இணைப்பு லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷன் மற்றும் கமெண்ட் செக்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது.